ஜெய் ஸ்ரீராம். நடிகர் சூர்யா, நடிகை ஜோதிகா, நடிகர் சிவகுமார் இதுங்கெல்லாம் போன ஜென்மத்துல என்னத்தை பண்ணி தொலைச்சதுங்கன்னு தெரியல. பாவம் கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளாக அடி மேல அடி, மிதி மேல மிதி வாங்கிட்டு சுத்துதுங்க. கடைசியா தியேட்டர்ல ஹிட்டான சூர்யாவுடைய படம் யாருக்காச்சும் ஞாபகம் இருக்குங்களா? யாருக்காச்சும் தெரியுமா? பெருசா யாருக்குமே ஞாபகம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த சிங்கம் படத்துடைய சீக்வல்னு நினைக்கிறேன். ஃப்ரம் அஞ்சான்ல இருந்து இப்ப வரைக்கும் இதுங்க குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு திரைப்படமும் பெருசா ஹிட்டே ஆகல, தியேட்டர்கள்ல ஓடவே இல்லை. சூர்யாவுடைய தம்பி கார்த்திக்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய படம் கூட பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் பெருசா ஓடவே மாட்டேங்குது. சூரரை போற்று, பொய் பீம் என்கின்ற ஜெய் பீம் இந்த ரெண்டு திரைப்படங்களும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல, ஓடிடில தான் ரிலீஸ் ஆச்சு. என்னதான் இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஹிட்டான திரைப்படங்கள், நல்ல ஓடின திரைப்படங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் இது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம உண்மைக்கு புறம்பாக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தான் இந்த ரெண்டு திரைப்படங்களும். ஜஸ்ட் ப்ரொபகண்டா பிலிம்ஸ் தான். இந்த சிவகுமார் குடும்பத்தை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க கடந்த காலங்களை பேசின விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு பாருங்க. தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக பேசிட்டே இருக்குங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இங்க திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், திமுகவுக்கும் முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக இந்த கேடுகட்ட குடும்பம் கத்திக்கிட்டே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம ஹிந்து தர்மத்திற்கு எதிராக பேசுறது, மற்ற மதங்கள்ல இருக்கக்கூடியவர்களை குழு குழுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து ஹிந்து மதத்தையே நோண்டிட்டு இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் ஆன்டி நேஷனலிசம் மைண்ட் செட்டோடய சுத்துறது, இப்படி எல்லாம் இருந்ததுங்கன்னா இதுங்க படம் எல்லாம் எப்படிங்க ஓடும்? ஒரு பக்கம் இதுங்க மண்டை சாக்கடை மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதுங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, அது குப்பை மாதிரி தான் இருக்கு. இந்த சித்திரக்குள்ளன் சூர்யா இருக்கா இல்லையா, இவன் ராக்கெட்டரி திரைப்படத்துல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்திருப்பான். அதுல கிளைமேக்ஸ்ல ஜெய் ஹிந்த் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஹிந்தில ஷாருக் கான் ஜெய் ஹிந்த்னு சொல்லியிருப்பாரு. ஆனா தமிழ்ல இந்த சித்திரக்குள்ளன் சூர்யா நான் ஜெய் ஹிந்த்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அப்போ இவன் எந்த அளவு டாக்ஸிக்கான ஆன்டி நேஷனலிசம் மைண்ட் செட் இருக்கிறவன் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு தெரிஞ்ச இந்த சித்திரக்குளம் சூர்யா இருக்கா இல்லையா, இவன் இப்போ துரந்தர்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த படத்தை புகழ்ந்து பாராட்டி எல்லாம் பேசியிருக்கான். துரந்தர் திரைப்படம் கண்டிப்பா உங்களை எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த துரந்தர் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள வேர்ல்டு வைடா பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி மேல வசூல் செய்து ஒரு பெரிய சாதனையை படைச்சிருக்கு. ஆல்ரெடி இந்த துரந்தர் திரைப்படத்தின் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படம், இது பாகிஸ்தானிய இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு எதிரான திரைப்படம், சோ இந்த திரைப்படத்தை யாரும் பார்க்காதீங்க, இது ஆன்டி முஸ்லிம் மைண்ட் செட்டோட எடுக்கப்பட்ட படம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த சித்திரக்குளம் சூர்யா இந்த திரைப்படத்தை பாராட்டி பேசியிருக்கான். துரந்தர் படம் சிறப்பான படம், தலை சிறந்த திரைப்படத்தை கொடுத்த இயக்குனர் ஆதித்யாவிற்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கிராஃப்ட் ஒர்க்கை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. உங்களுக்கும் உங்களுடைய டீமுக்கும் ஆக்டர் மாதவன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த திரைப்படத்தை வாழ்த்தி பாராட்டி இருக்கான். தேசப்பற்று, தேசியவாதம், நான் ஒரு தேசியவாதி அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, அவங்கள பத்தி எவனோ ஒருத்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா அவன் யாரு அப்படின்றத நான் மறந்துட்டேன். பட் அவன் சொன்ன விஷயம், அவன் சொன்ன அந்த ஒரு லைன் அது அப்படியே எனக்கு ஞாபகத்துல இருக்கு. அது என்னன்னா, Patriotism is the last refuge of a scoundrels. இவ்வளவு நாளா ஆன்டி நேஷனலிசமா இருந்த இந்த சூர்யா இப்போ திடீர்னு திடீர்னு தேசப்பற்றோட இது மாதிரியான விஷயங்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஆள் சொன்ன இந்த ஒரு லைன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இவன் படத்தையும் இவனுங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்தையும் இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களையும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் அடிச்ச அடியில மிதிச்ச மிதியில எலி அம்மனமா ஓடுற மாதிரி இப்போ தேசப்பற்று தேசியவாதம் அப்படின்ற மாதிரி இந்த சித்திரக்குள்ள சூர்யா கத்திட்டு இருக்கான். ஆக்சுவலா இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த துரந்தர் திரைப்படத்துடைய இயக்குனர் ஆதித்யா இருக்கார் இல்லையா, ஆதித்யா தர் அவர் பேரு, அவர் இருக்கார் இல்லையா, அவரு இதுக்கு முன்னாடி உரி அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படமும் பன்றிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் குறித்தான திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தையும் இந்த சித்திரக்குளம் சூர்யா பாராட்டி சீராட்டி எல்லாம் பேசியிருந்தாரு. ஏதோ கண்டென்ட்டுக்காக சும்மா சூர்யாவை போட்டு புழக்க கூடாது இல்லையா, அதனால அவரு இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படின்றதையும் நாம சொல்லியே ஆகணும். உரி அப்படின்ற அந்த ஒரு திரைப்படத்தையும் தேசப்பற்றுள்ள அந்த ஒரு திரைப்படத்தையும் இந்த சித்திரகுல சூர்யா பாராட்டி இருக்கான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சுராஜ் அப்படின்ற வடமாநில இளைஞரை திராவிட மாடல் புள்ளிங்கோ போதையை போட்டு பட்டா கத்தியால தாக்கியிருக்கானுங்க. அந்த புள்ளிங்கோ குட்டி சாத்தான்களை கைது பண்ணியாச்சு. ஆனா தாக்கப்பட்ட தாக்குதலுக்கு ஆளான வடமாநில இளைஞரான சூரஜ் இருக்கார் இல்லையா, அவர் எங்க இருக்காரு எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியவே இல்லை. வேர் is Suraj அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரமானது இந்தியா முழுக்க பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல யாராச்சும் கீழே தடுக்கி விழுந்தா கூட ஒன்றரை பக்கத்துக்கு அறிக்கை வெளியிடுவாங்க. இந்த சூர்யா, ஜோதிகா, கார்த்திக், சிவகுமார் இதுங்க எல்லாருமே தடுக்கி விழுற மேட்டருக்கெல்லாம் ஒன்றரை பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டு அதிமுகவுக்கு எதிராக மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா தமிழகத்துல இப்பேற்பட்ட ஒரு கொடூரமான துயர சம்பவம் நடந்திருக்கு. சின்ன சின்ன பசங்க போதையை போட்டு பட்டாக்கத்தியால தாக்கியிருக்கானுங்க. அதுவும் இத மாதிரியான விவகாரங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட மூன்றாவது சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் இந்த சிவகுமார் குடும்பத்திலிருந்து ஒரு கருத்து கூட வெளியே வரவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு மோசமான விஷயங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் தமிழகத்துல நடக்கிற ஒரு விவகாரத்துக்கு கூட இதுங்க கருத்துக்கள் சொல்றதே இல்லை. தமிழ் தமிழ் தமிழ்னு பேசிட்டு திரியிற இதுங்க குடும்பம், முக்கியமா சூர்யா, இவன் என்ன பண்ணிருக்கான், மும்பைக்கு ஓடி போயிட்டான். மும்பைக்கு மும்பைக்கு ஓடி போயிட்டான். இங்க திமுக ஆட்சி வரணும்னு சொல்லி கத்திட்டு இருந்துட்டு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இவன் என்ன பண்ணிருக்கான், மும்பைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு போயிட்டான். தமிழகத்துல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மீது நடக்கக்கூடிய தாக்குதலுக்கு எதிராக இந்தியா முழுக்க எல்லாருமே கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா தமிழகத்துல எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சூர்யா குடும்பம், சிவகுமார் குடும்பம் வாயை திறக்கவே இல்லை. ஏன் சார், ஏன் சார் இப்படி இருக்கீங்க? திமுக மீது இருக்கக்கூடிய விசுவாசம் உங்களை இது மாதிரியான கேள்விகள் கேட்க தடுக்குதா? நாம தான் மிச்சர் துண்ணுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தியே, இப்ப நாங்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். நீ என்ன பண்ற? நீ தாண்டா உட்கார்ந்து மிச்சர் தின்னுட்டு இருக்க.
ஒரு படத்தை பார்க்க நேரம் இருக்கு, அந்த படத்தை ரிவ்யூ பண்ண நேரம் இருக்கு, ரிவ்யூ பண்ண விஷயத்த ட்வீட் போட நேரம் இருக்கு. ஆனா இங்க வடமாநில இளைஞர்கள் தாக்கப்படுற சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்ல. டேய், நீ தான்டா மிச்சர் தின்ற, இப்ப நீ தான் மிச்சர் துண்ணுட்டு இருக்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளதர்ம தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியம் என்ற பெயரில் தொடர்ந்து பிரிவினவாத கருத்துக்கள் பேசிட்டு வரக்கூடிய கோஷ்டி சீமான் கோஷ்டி. பட் அவங்களே இப்போ பெருசா அது மாதிரியான கருத்துக்கள் பேசுறது கிடையாது. ஆனா அறுபதுகள்ல எழுபதுகள்ல திக திமுக மாதிரியான அமைப்புகள் கட்சிகள் அந்த காலகட்டத்துல அவங்களுடைய இருப்பை காட்டணும், அரசியல் இருப்பை காட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க எல்லாருமே மொழி அரசியல், வெறுப்பு அரசியல் அதை கையில எடுத்தாங்க. அது அவங்களுக்கு ஒர்க் அவுட். ஒன்ஸ் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அந்த நேரத்துல பேசிட்டு இருந்த அந்த மொழி அரசியல், பிரிவினவாத கருத்துக்கள் அது எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க. பட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மறுபடியும் இந்த திமுக சீமான் மாதிரி பிரிவினவாத கருத்துக்கள், மொழி அரசியல், வெறுப்பு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருந்ததுனால அதோடைய விளைவு எவ்வளவு மோசமா இருக்கு தெரியுமா? இப்போ அதோடைய உச்சகட்டமாக வடமாநில இளைஞரை தாக்குற அளவுக்கு, கொலை பண்ற அளவுக்கு போய் நிக்குது. இப்பதான் ரீசெண்டா ஒரு ட்ரெயின்ல திராவிட மாடல் புள்ளிங்கோ, இந்த புள்ளிங்கோ இருக்கானுங்களே குட்டி சாத்தானுங்க, அவனுங்க போதையை போட்டு ஒரு வடமாநில இளைஞரை தாக்கி இருந்தானுங்க, ரொம்ப கொடூரமா வெட்டி இருந்தானுங்க. அந்த விவகாரமே இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல. அதுக்குள்ள கோவையில இதை விட மோசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு வடமாநில இளைஞரை அடிச்சே கொன்னு இருக்கானுங்க. திமுகவின் மொழி அரசியல், திமுகவின் வெறுப்பு அரசியல், திமுக காரங்க பேசின பிரிவினவாத கருத்துக்கள், இது எல்லாத்தையுமே திமுக காரங்க ரொம்ப உக்ரமா பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி பரப்புனதோடைய விளைவு இப்போ இத மாதிரியான கொடூரமான நிகழ்வுகள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கு. இவனுங்க பண்ற காரியத்தால இந்தியா முழுக்க ஒரு பதட்டமான சூழ்நிலையானது உருவாகி இருக்கு. புலம்பெயரும் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கு. தமிழகத்துக்கு போனா நமக்கு சேஃப் இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கே இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி பீகார அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, ஜங்கல் ராஜ்யா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அத மாதிரியான பேச்சுக்கள் தமிழகம் தமிழகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. தமிழகத்தை பத்தி எல்லாருமே அப்படி பேசிட்டு இருக்காங்க. கோவையில ஒரு வடமாநில இளைஞரை அடிச்சே கொன்னானுங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த விவகாரத்தை சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நைட்டு உக்கடம் புல்லுக்காட்டு பகுதி பக்கத்துல சூரஜ் மற்றும் அவருடைய நண்பர் ராகேஷ் அப்படின்றவர், இவங்க ரெண்டு பேருமே வயசு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு, அவ்வளவுதான், சின்ன பசங்க தான், ஓகேங்களா. இவங்க மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே ஹிந்துக்கள் தான். இந்த ரெண்டு பசங்க வேலையை முடிச்சுட்டு போகும்போது, அதுவும் இந்த பசங்க ஏதோ ஒரு ஹோட்டல்ல வேலை பாக்குறாங்க, தினக்கூலியா தான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பசங்க வேலையை முடிச்சுட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது முகமது ஃபாஜித் கான் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய ஆட்டோ ஓட்டுநர் இந்த பசங்க மேல மோதிர மாதிரி வந்திருக்கான். மோதிர மாதிரி வண்டியை ஓட்டியிருக்கான். ஏன்டா இப்படி வண்டியை ஓட்டுற, ஒழுங்கா ஓட்ட மாட்டியாடா அப்படின்ற மாதிரி சூரஜ் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த இஸ்லாமிய ஆட்டோ ஓட்டுநர் இருக்கார் இல்லையா, அவரு நீ எப்படா எங்களை கேள்வி கேட்கலாம், நீ அங்கிருந்த வந்து இங்க எங்களை கேள்வி கேட்பியா, உனக்கு யாரா அந்த அதிகாரத்தை கொடுத்தான்னு சொல்லி பயங்கரமா அடிச்சிருக்கான். அதுக்கப்புறமா அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கொடூரமா இந்த சூரஜை வந்து தாக்கியிருக்கானுங்க. இவனுங்க அடிச்ச அடியில அந்த பையன் இறந்தே போயிட்டான். அந்த பையனுக்கு இத மாதிரி அடிபட்டிருக்குன்னு சொல்லி கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. பட் சிகிச்சை பலனின்றி அந்த பையன் இறந்தே போயிட்டான். இந்த கொடூரமான கொலை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, மேற்கு வங்கம்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய ஹிந்து தொழிலாளியான சூரஜ் அப்படின்ற ஒருத்தரை தீவிர இஸ்லாமியரான முகமது ஃபாஜித் கான் முகமது ஃபாஜித் கான் இவன் வேணு வேணும்னே கொடூரமா தாக்கியிருக்கான், கொடூரமா அடிச்சே கொன்னு இருக்கான். சோ இந்த வழக்கை என்னையே எடுத்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டிருக்காங்க. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, வெறுப்பு அரசியல், மொழி அரசியல் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதோடைய விளைவால திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மீதான தாக்குதல் தமிழகத்துல அதிகமாயிருக்கு. லாஸ்ட் ஒன் வீக்ல மட்டும் அவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. அது எல்லாமே புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மீதான தாக்குதல்கள் தான். திமுகவின் மொழி அரசியல், பிரிவினைவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இது எவ்வளவு மோசமா இருக்கு, இது எந்த அளவு தமிழகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றதுக்கு இந்த கொடூரமான நிகழ்வுகளை சான்று. இந்த திமுக காரங்க எப்ப பார்த்தாலும் ஒரு ஸ்லோகனை அந்த காலத்துல இருந்தே சொல்லிட்டே இருப்பாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. அது எப்பேற்பட்ட விளைவை ஏற்படுத்தி இருக்கு பாத்தீங்களா? அவங்க அவங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிறாங்க. பட் அது கிரவுண்ட்ல எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகுது பாத்தீங்களா? கோவையில நடந்த இந்த கொடூரமான நிகழ்வை தயவு செய்து யாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா திமுக ஆட்சியின் கீழே இஸ்லாமியர்கள் அவ்வளவு சுதந்திரமா இருக்காங்க, உண்மையாலே அவ்வளவு சுதந்திரமா இருக்காங்க. நாமெல்லாம் முஸ்லிம்கள், நாம என்ன பண்ணாலும் நம்மளை சப்போர்ட் பண்றதுக்கு திமுக காரங்க இருப்பாங்க. நம்மளுடைய ஓட்டை பார்த்து அவங்களுக்கு பயம். சோ நாம என்ன வேணாலும் சுதந்திரமா பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியத்துலதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. தமிழகத்துல வடமாநில இளைஞர்களை தாக்குறாங்க இல்லையா, அது சாதாரணமான நிகழ்வுகளா நீங்க தயவு செய்து பார்க்கவே பார்க்காதீங்க. அது வடமாநிலத்தவர் மீது வெறுப்பு வந்ததுனாலதான் தாக்குறாங்க. அதே இடத்துல தமிழகத்தை சேர்ந்த வேற யாராச்சும் ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க மேல இவனுங்களா கை வச்சிருப்பாங்களா? சொல்லுங்க, கை வச்சிருப்பாங்களா? இவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல், இங்க பரப்பப்பட்ட அரசியல், மொழி அரசியல், பிரிவினவாத கருத்துக்கள், வெறுப்பு அரசியல், இதோடைய விளைவு தான் இத மாதிரி வடமாநில இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கான காரணமா இருக்கு, முக்கியமான காரணங்களா இருக்கு. இதே மாதிரி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஓடுற ரயில்ல ஒரு தமிழர் ஒரு தமிழர் மூன்று வடமாநில இளைஞர்களை தாக்கியிருக்கான், ரொம்ப மோசமா தாக்கியிருக்கான். ஏன்டா இது மாதிரி அவங்களை அடிக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அவன் எங்க ஊருக்கு வந்து எங்களுடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கிறான், எங்களுக்கு சேர வேண்டிய வேலைகளை அவன் எடுத்துட்டு போயிடுறான்னு சொல்லி அந்த பசங்களை அடிச்சிருக்கான். ஏன்டா டேய், உன் வேலை வாய்ப்பை அந்த பசங்க பறிச்சிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் அந்த பசங்க இங்க என்ன ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஐபிஎஸ் அதிகாரிகளாக வந்திருக்காங்க?
கிடையாது. சாதாரண லேபரா தான் வராங்க. நீ அத மாதிரியான வேலைகளை பாக்குறது கிடையாது. அந்த பசங்க அவங்களுடைய குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு வேலை பாக்குறாங்க. ஆனா உனக்கு இங்க இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியல் காரணமா அப்படிப்பட்ட ஒரு புத்தி வந்துட்டு இருக்கு. அந்த புத்தியால அந்த பசங்களை அடிச்சு விட்டு அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்கு இப்படிப்பட்ட உருட்டுகளை உருட்டிட்டு இருக்க. திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போயிருக்கு. உண்மையிலே சீரழிஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம போதைப் பொருட்கள் நடமாட்டமானது ரொம்ப சுதந்திரமாவே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மொழி அரசியல், பிரிவினைவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. இதனுடைய கலவை தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள், வடமாநில இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, அப்பேற்பட்ட கொடூரமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு காரணமாவும் இருக்கு. இத மாதிரி அப்பாவி வடமாநில இளைஞர்களை தாக்குறானுங்க இல்லையா, இது இப்போ சாதாரணமாயிடுச்சு. சாதாரணமா அடிச்சிட்டு இருக்கானுங்க. திமுகவுடைய இந்த கேடுகெட்ட அரசியல் இருக்கு இல்லையா, இந்த கேடுகெட்ட அரசியலை அவங்க அரசியல் களத்துல மட்டும் கொண்டு வர்றது கிடையாது. அவங்களுடைய ப்ராக்சி டிபார்ட்மெண்டா இருக்கக்கூடிய பிலிம் இண்டஸ்ட்ரி, என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அங்கேயும் அவங்க வெறுப்பு அரசியலை விதைக்க தான் செய்யறாங்க. ஆரம்பத்துல சூர்யா பத்தின ஒரு சில விஷயங்கள் பார்த்திருந்தோம். அதுல சூர்யா நடிச்ச பொய் பீம் என்கின்ற ஜெய் பீம் திரைப்படத்துல ஹிந்தி பேசினதுக்காக நடிகர் பிரகாஷ் ராஜ் அடிப்பாரு, அந்த படத்துல அடிப்பாரு, ஓகேங்களா. அது மாதிரியான விஷயங்கள் தான் இப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு காரணமாவும் இருக்கு. இவங்க வெறும் அரசியல் களத்துல மட்டும் அந்த மொழி அரசியலை பண்ணல, திரைப்படங்கள் மூலியமாகவும் அவங்களுடைய மொழி அரசியலை விதைச்சிருக்காங்க. இவங்க தொடர்ந்து எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லுமே மொழி அரசியல், பிரிவினைவாத அரசியல், வெறுப்பு அரசியல் இதை விதைச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின், இது மாதிரியான ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்லைன்னா பீகார்லயோ நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இந்த திமுக என்ன மாதிரியான அரசியலை பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட கேடுகெட்ட அரசியலை அவங்க முன்னெடுத்திருப்பாங்க. ஆனா இப்போ தமிழகத்துல இப்பேற்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. வடமாநில இளைஞரை அடிச்சிருக்காங்க, அடிச்சு கொன்னு இருக்காங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விவகாரத்தை குறித்து பெருசா யாரும் பேசுறதே இல்லை. திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த புலிங்கோ கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் கூட வாயை திறக்கவே இல்லை. செலக்டிவ் அம்னேஷியா அப்படின்ற ஒரு நோய் இருக்கு இல்லையா, அதே மாதிரியான ஒரு நோய் இந்த புலிங்கோ கூட்டணிக்கு இருக்கு போல. செலக்டிவான விஷயத்துக்கு மட்டும்தான் இவங்க எல்லாருமே பொங்குறாங்க. மதசார்பின்மை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பட் அவங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்கு? அதே மாதிரி இத மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கோங்களேன். வேற மாநிலங்கள்ல இத மாதிரி நிகழ்வுகள் நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இவங்களா சும்மா இருந்திருப்பாங்களா? சொல்லுங்க, சும்மா இருந்திருப்பாங்களா? திமுக தமிழகத்துல எப்பேற்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணியிருப்பாங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், இதுங்க அமெரிக்காக்காரன் வெனிசுலாவை புடிச்சிட்டான், வெனிசுலாவுடைய அதிபரை கைது செஞ்சுட்டான் அப்படின்றதுக்காக தமிழகத்துல தமிழகத்துல போராட்டம் பண்றானுங்க. டேய் பைத்தியக்காரங்களா, யாரா நீங்களா, எங்க இருந்துடா வரீங்க? தமிழகத்துல ஒரு வடமாநில இளைஞரை அடிச்சு கொன்னு இருக்கானுங்க, ட்ரெயின்ல தாக்கி இருக்கானுங்க. அதை பத்தி எல்லாம் வாயை திறக்கிறதுக்கு வக்கு இல்ல. போயிட்டானுங்க, அமெரிக்காவுக்கு போயிட்டானுங்க. அமெரிக்கா வெனிசுலாவை பிடிச்சிருச்சான், அதனால இவனுங்க ரோட்ல உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல தமிழர் ஒருத்தரை தாக்கியிருந்தாங்கன்னா இதே மாதிரிதான் இவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? இந்த புலிங்கோ கூடையில இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க எல்லாருமே இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருந்திருப்பாங்களா?
இவங்க எல்லாருமே தொடர்ந்து செலக்டிவான விஷயத்துக்கு மட்டும்தான் பொங்குறாங்க. அவங்க பண்ணக்கூடிய அந்த காரியமே அவங்கள அம்பலப்படுத்திடுது. இவங்களா எப்பேற்பட்ட தலைவர்கள், இவங்க எப்பேற்பட்ட அரசியல் பண்றாங்க அப்படின்றத அதுவே காட்டி கொடுத்துருது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.